Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு வராகி அம்மன் வழிபாடு நான் எப்படி செஞ்சேன் அப்படின்றத தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வராகி அம்மன் வழிபாடு அப்படின்னாலே பஞ்சமி வழிபாடு, இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. இதில் தேய்பிறை பஞ்சமியும் இருக்குது, வளர்பிறை பஞ்சமியும் இருக்குது. இப்போ வந்து தேய்பிறை பஞ்சமி இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்க இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஏழு மணி ஏழு நிமிஷத்தில் தொடங்கி திங்கக்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் வராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். இப்போ வந்து அபிஷேகத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்குறேங்க. முதல்ல பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிலவாசலில் தீபம் ஏற்றி வச்சுட்டோ, அப்படி இல்லைன்னா ஒரு கப் சாம்பிராணியோ ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு குலதெய்வத்தை மனசார வேண்டிட்டு விநாயகர் பெருமானையும் அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாரையும் வணங்கிட்டு நான் செய்கிற இந்த பூஜையில் எந்த வித தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக முடியணும் அப்படின்னு நிலவாசலேருந்து நம்ம தெய்வங்களை வீட்டுக்கு அழைக்கணுங்க. இப்போ நிலவாசலில் நான் தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டில் இருக்கிற எல்லா தீபங்களையும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தாங்க அபிஷேகம் பண்ண உட்காந்துருக்குறேன். நம்ம அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா பொருட்களையும் கையில் பக்கத்தில் இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கணுங்க. ஒரு தடவை அபிஷேகம் பண்ண உட்காந்துட்டோம் அப்படின்னா அடிக்கடிக்கு எந்திரிக்க கூடாதுங்க. இப்போது இந்த தட்டில் இருக்கிற தண்ணி நிறைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம அதை எடுத்து ஊற்றணுன்னும் போது பக்கத்துலேயே அதுக்கு ஒரு பக்கெட் வச்சுட்டு அதில் எடுத்து ஊற்றிக்கலாங்க. இப்போ முதல்ல பால் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமி அப்படின்றதுனால ஒரு அஞ்சு அபிஷேகம், எப்பவும் போல் பால், அதுக்கப்புறம் மஞ்சள், குங்குமம், பன்னீர். இப்போ வெயில் காலம் அப்படின்றதுனால நம்ம வந்து எலுமிச்சம்பழ அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். இது நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேங்க. முதல்ல பால் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. அடுத்தது வந்து மஞ்சள் அபிஷேகம். நீங்கள் எத்தனை அபிஷேகம் பண்ணாலும் மஞ்சள் அபிஷேகம் பண்ணும்போது மட்டும் பாருங்கள், வராகியனே ரொம்ப அழகாக இருப்பாங்க. அது எனக்கு மட்டும்தான் அப்படி ஃபீல் ஆகுதா இல்லை பார்க்குற உங்களுக்கும் அந்த மாதிரி ஃபீல் ஆகுதா அப்படின்றத கண்டிப்பாக என்னோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு ஒவ்வொரு தரமும் பார்ப்பேங்க, இந்த மஞ்சள் அபிஷேகம் பண்ணும்போது அம்மன் வந்து அப்படியே தக தக தகன்னு அழகாக ஜொலிக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குங்க. வராகி அம்மன் வழிபாடு அப்படின்னாலே நிறைய பேருக்கு இப்போவும் நிறைய ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே தான் இருக்குங்க. வராகி அம்மனை வீட்டில் வச்சு வழிபடலாமா, வீட்டில் வச்சு வழிபட்டால் பிரச்சனை வருதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு கூட வந்து வராகி அம்மன் வழிபாடு செஞ்சிகிட்டு இருக்கிறேன். எனக்கும் நிறைய பிரச்சனைகள், தாங்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் வந்திருக்குங்க. நான் வராகி அம்மனை மட்டுமே குறை சொல்ல முடியாதுங்க. ஏன்னா என் வீட்டில் வராகி அம்மன் மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமி தாயார் இருக்காங்க, முருகர் இருக்கிறாரு, சிவன் இருக்கிறார், எல்லா தெய்வங்களும் இருக்கும்போது குறிப்பிட்ட இந்த தெய்வத்தினால தான் நமக்கு இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னு நம்ம இந்த தெய்வத்து மேலே நம்ம பழி சொல்லக்கூடாதுங்க. நீங்களே நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ எனக்கு பிரச்சனை வந்ததுக்கப்புறம் கூட நிறைய பேர் சொன்னாங்க, வராகி அம்மன் வீட்டில் வச்சுருக்கிறதுனால தான் உனக்கு பிரச்சனை, இவங்களை கொண்டு போயிட்டு கோயிலில் வச்சிரு, இல்லை வந்து தண்ணியில் ஓடுற தண்ணியில் விட்டுட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கும் சொன்னாங்க.
ஆனால் எனக்கு அதுக்கு மனசு வரலைங்க. எனக்கு தாங்க முடியாத, அதாவது ஒன்று சாவோட விளிம்பு வரைக்குமே போயிட்டு கூட நான் வந்திருக்கிறேன். இருந்தாலும் இந்த தெய்வத்து மேலே எனக்கு எந்த ஒரு கோபமோ வர் எல்லா தெய்வத்து மேலேயும் வருத்தம் இருக்குது. குறிப்பிட்டு இந்த தெய்வத்து மேலே மட்டும்தான் வருத்தம் இருக்குது அப்படின்னு என்னால் சொல்லவே முடியலைங்க. ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, நீங்கள் வராகியம்மனை எங்கேயாவது கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுறீங்களா, உங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கே அப்படின்னு சொல்லி. அதை நான் உங்களுக்கு சொன்ன பதில் என்ன, நான் செத்தாலும் இவங்களை கொண்டு போய் எங்கேயுமே நான் வச்சுட்டு வர மாட்டேன் அப்படின்னு தாங்க நான் உங்களுக்கு சொன்னேன். ஏன்னு தெரியல, இவங்க மேலே எனக்கு ஒரு தனி ஈர்ப்பு இருக்கிறது உண்மைங்க. எந்த ஒரு வழிபாடு இருந்தாலும் அப்புறம் செஞ்சுக்கலாம், சரி இன்னைக்கு முடியல நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுருவேன். ஆனால் இந்த பஞ்சமி திதி அன்னைக்கும் வராகி அன்னை வழிபாடு செய்கிறதுக்கும் எனக்கு எங்கேருந்து தான் அந்த ஒரு தெம்பு ஒரு சந்தோஷம் வரும்னு தெரியாதுங்க. எப்படி ஆனாலும் செஞ்சிருங்க. செய்ய முடியாத சூழ்நிலை இருந்தாலும் சுத்தமான தண்ணியில் ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அவங்களுக்கு ஒரு நெய்வேத்தியமாக ஒரு கிளாஸ் தண்ணியாவது வச்சுருங்க. அது ஏன்னு தெரியல, எனக்கும் அவங்களுக்குமான ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்கிறது உண்மைதாங்க. இப்போ வந்து லெமன் அபிஷேகம், லெமனை வந்து ரெண்டாக கட் பண்ணி அதை புழிஞ்சு தாங்க அபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த வெயில் காலத்தில் நம்ம எலுமிச்சை அபிஷேகம் செய்கிறது வராகி அம்மன் மட்டும் குளிர்ச்சியாக இருக்க மாட்டாங்க, அவங்களால நம்ம வீடும் நம்ம மனசும் எப்போவுமே குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்றதுனால தாங்க லெமன் அபிஷேகம் பண்ணுறது. இந்த அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை மாற்றி நம்ம பக்கத்தில் ஒரு வேஸ்ட் பக்கெட் ஒன்று வச்சுருப்பாங்க, இந்த தண்ணியை அதில் ஊற்றி விட்டுடுவாங்க. ஊற்றிட்டு அதை வந்து கீழே செடிகளுக்கு எத்துமே ஊற்றிடுவாங்க. வேற எங்கே வந்து நம்ம அம்மனுக்கு அபிஷேகம் பண்ண தண்ணி ரொம்ப நல்ல தண்ணி கால்படாத இடத்துல ஊற்றணும். இப்போ கால்படாத இடம்னு பார்த்தா எதுவுமே இல்லைங்க, செடிகளுக்கு ஊற்றிடலாங்க. அப்படி தான் செடிகளுக்கு ஊற்றிட்டு கடைசியாக வந்து பன்னீர் அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த பன்னீர் அபிஷேகம் பண்ணி அந்த தண்ணியை நம்ம வீடு ஃபுல்லாக தெளித்து விடலாங்க. அப்படி தெளிக்கும் போது நம்ம வீட்டில் இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜி இதெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இப்போ கடல் தண்ணியை தெளிக்கிறோம், ராமேஸ்வரம் தண்ணியை தெளிக்கிறோம், காசி தண்ணியை தெளித்தா எந்த அளவுக்கு ஒரு சக்தி கிடைக்குமோ அதே சக்தி தாங்க அம்மன் மேலே விழுந்து அந்த தண்ணிக்கும் அந்த சக்தி இருக்கும். இந்த அம்மன் மட்டும் கிடையாதுங்க, எந்த தெய்வத்துக்கு நம்ம அபிஷேகம் பண்ணும்போதும் கடைசியாக பன்னீர் அபிஷேகம் பண்ணுவோம். அந்த பன்னீர் அபிஷேகம் பண்ணி அந்த தண்ணியை வீடு ஃபுல்லாக தெளிச்சிடுங்க. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க அவங்க தலையிலும் தெளித்து விட்டுடலாங்க. நம்மளை நாமளே கிளென்சிங் பண்ணிக்கிற மாதிரி, நம்ம வீட்டை கிளென்சிங் பண்ணுறோம், நம்மளை நாமளே கிளென்சிங் பண்ணுற மாதிரி அந்த தண்ணிங்க எதை ஒன்றுமே நம்ம நம்பிக்கையாக செய்யும்போது மட்டுமே அதுக்கு நல்லா பலன் கிடைக்கும் அப்படின்றது உண்மையான விஷயங்க. இதெல்லாம் செஞ்சால் என்ன நடந்துட போகுது, இதெல்லாம் சும்மா நம்ம கஷ்டப்பட்டு உழைக்காம எதுவுமே கிடைக்காது, இது நம்ம தண்ணி தெளிச்சுட்டா நமக்கு இருக்கிற இதெல்லாம் போயிடுமா? இப்போது நல்ல சக்தி இருக்குது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிறதும் உண்மைங்க. நல்ல சக்தியை நம்மளால் கண்ணில் கண்ணில் பார்க்க முடியாது. அதே மாதிரி தாங்க நெகட்டிவ் எனர்ஜியும் நம்மளால் கண்ணால் பார்க்க முடியாது. ஆனால் அதனுடைய தாக்கத்தை நம்மளால் நல்லாவே உணர முடியுங்க. வீட்டில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே பிரச்சனை வந்திருக்கும். வீட்டில் எதுவும் வெளியே இருந்தால் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும், வீட்டுக்குள்ளே வந்தால் ஏதோ ஏண்டா வீட்டுக்கு வந்தோம் அப்படின்ற ஒரு நிலமை இருக்குங்க. அதை தான் நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறை ஆற்றல் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ கடைசியாக பன்னீர் அபிஷேகம் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை அழகாக ஒரு சின்ன ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுடுவாங்க. அதுக்கப்புறம் வராகி அன்னைக்கு நல்லா ஜவ்வாது அத்தர் நல்லா வாசனை பொருட்கள் வச்சு நல்லா அவங்களுக்கு அப்ளை பண்ணி விடும்போது அந்த வாசமானது ஒரு வாரம் வரைக்கும் இருக்குங்க. நம்ம கோயிலுக்குள்ளெல்லாம் போகும்போது நல்ல ஒரு வாசனை இருக்கும் பார்த்தீங்களா? நமக்கு என்ன தான் நம்ம வெளியே வந்து நிறைய டென்ஷனோடு போனாலும் கோயிலுக்குள்ளே போகும்போது அந்த ஒரு நல்ல வாசனை நம்ம மனசில் வந்து நல்ல ஒரு பிரசாந்தமாயிடுங்க. ஃபீலிங் வந்து ஹாப்பியாக இருக்கும். அதை தாங்க சொல்ல வரேன். இப்போ வந்து அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அழகாக அவங்களுக்குன்னு ஒரு தனியாக துணி வச்சு அதை நல்லா தொடச்சி விட்டுட்டு இப்போ வந்து ஜவ்வாதத்தருங்க. ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இதோட விலை வந்து ஒரு அறுபது ரூபா தாங்க. எல்லா தெய்வத்துக்கும் அபிஷேகம் பண்ணும்போது இந்த ஜவ்வாது அத்தர் தாங்க போட்டு விடுறேன். அதோட பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி தினங்கள்லையும் இதுக்கு வந்து அப்ளை பண்ணி விட்டுடுவாங்க. நம்ம பூஜை அறையில் என்னென்ன தெய்வ சிலைகள் வச்சுருக்கிறோமோ அதுக்கு வந்து அப்ளை பண்ணி விட்டுடுவாங்க. இப்போ வந்து வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ரொம்ப அழகாக நம்ம வந்து அலங்காரம் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த மஞ்சள் குங்குமம் வைக்கும்போதும் அந்த மஞ்சள் கஸ்தூரி மஞ்சளாக இருந்தால் நல்லா ஒரு வாசமாக இருக்கும். அதுலேயும் ஒரு பிஞ்சு அளவுக்கு ஜவ்வாது கொஞ்சம் பன்னீர் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாங்க. நான் வந்து பூஜா பவுட்ரு அப்படின்னு சொல்லி ஒன்று வாங்கிட்டு வந்தேன். நல்லா வாசமாக தான் இருக்குது. அதில் கொஞ்சம் கெமிக்கலும் சேர்த்துருக்காங்க போல இருக்குங்க. அதை வைக்கும்போது அடுத்த வாரம் கழுவும் போது அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி ஒரு பச்சை கலரில் ஏதோ படிஞ்ச மாதிரி இருக்குங்க. அதனால் அந்த பூஜா பவுடரை நான் வந்து எடுத்து வச்சுட்டேங்க. அதை போடுறதே கிடையாது. கஸ்தூரி மஞ்சள், அதோட வந்து ஜவ்வாது பவுடர், பன்னீர், இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி தாங்க வைக்கிறேன். இதுவும் ரொம்ப நல்ல வாசமாக தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வாசலில் இந்த மாதிரி பஞ்சமி அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை டைமில் வாசலில் தண்ணி தெளிக்கும் போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து தெளித்து பாருங்கள். அந்த காலத்துலலாம் சாணம், பசுமாட்டு சாணம் வச்சு தெளிச்சுட்டு அழகாக கோலம் போட்டு அந்த வீட்டு நிலவாசலை பார்க்கும்போது நல்ல மங்களகரமாக இருக்குங்க. இப்போ வந்து பசுமாட்டு சாணம் நமக்கு கிடைக்கிறது இல்லை. அதனால் வந்து வெறும் தண்ணியை தெளிக்கிறதுக்கு பதிலாக அதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் போட்டு தெளிக்கலாங்க. தினமுமே தெளிக்கிறது ரொம்ப நல்லதான். முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை நாளில் மஞ்சள் தண்ணி தெளிக்காமல் வெறும் தண்ணி தெளிச்சுட்டு மற்ற நாளெல்லாம் மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு அழகாக கோலம் போட்டு நம்ம வந்து மகாலட்சுமி தாயாரையும் குலதெய்வத்தையும், குலதெய்வங்கள் வந்து நிலவாசலே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி தாயார் தாயாரை நம்ம வீட்டுக்கு வரவேற்கலாங்க. இப்போ அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு வராகி அம்மனை ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே அப்படியே ஒரு கூஸ் பம்ப் வருதுங்க. எனக்கு அவங்கள கிட்டக்க பார்க்கும்போதே இனம் புரியாத ஒரு சந்தோஷம் சொல்லலாம், ஒரு கூஸ் பம்ப் வருதுங்க. இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதும் வாய்ஸ் ஓவர் வரும்போதும் எனக்கு அப்படியே வந்து கூஸ் பம்ப் வருதுங்க. இப்போ அழகாக வராகி அம்மனுக்கு மல்லிப்பூவில் வந்து மாலையாக போட்டுக்கிறேங்க. நீங்கள் வந்து செவ்வரளி வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்ச பூ. அதோட மல்லிப்பூ வந்து வசியம் பண்ணுற பூ அப்படின்னே சொல்லலாங்க. எல்லா தெய்வங்களையும் வசியம் பண்ணுற ஒரு பொருள் அப்படின்னா அது வந்து மல்லிகைப்பூ தாங்க. இப்போ வந்து மல்லிகைப்பூ சீசன் அப்படின்றதுனால இந்த மல்லிகைப்பூவை நான் மிஸ் பண்ணுறதே இல்லைங்க. எனக்கு கிடைக்கும் போதெல்லாம் அதை வந்து கொஞ்சம் மல்லிகைப்பூ வந்து நம்ம பணம் வைக்கிற இடத்துல, நகை வைக்கிற இடத்துல போட்டு வைக்கலாம். நம்ம பர்ஸில், வேலெட்டில் போட்டு வைக்கலாம். அதோட தெய்வங்களுக்கு வந்து கட்டி போட முடியும்னா எந்தெந்த தெய்வங்களுக்கெல்லாம் கட்டி போட முடியுமோ அந்த தெய்வங்களுக்கெல்லாம் வந்து மல்லிகைப்பூ போடுறது ரொம்ப விசேஷங்க. அதோட பஞ்சமி பஞ்சமி அன்னைக்கு நான் வந்து பஞ்சமுக தீபம் ஏற்றுறது வழக்கங்க. ஒன்று செம்பருத்தி இலையில ஏற்றலாம், அதுவும் செல்வத்தை தருங்க. அடுத்து வெற்றியை தரும் வெற்றி இலையிலையும் இந்த தீபத்தை ஏற்றலாங்க. இப்போ வந்து ஐந்து வெற்றிலை வச்சுட்டு காம்பு பகுதியை எடுத்துனாங்க. காம்பு பகுதியில் மூதேவி தாயார் இருப்பாங்க அப்படின்னும், நுனி பகுதியில் மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு, காம்பு ஏன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி. காம்பில் வந்து மூதேவி தாயார் இருக்கிறதுனால அவங்கள எடுத்துடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட வந்து அஞ்சு வெத்தலைக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பச்சரிசி, பச்சரிசியை வந்து செல்வத்தை தரும் ஒரு பொருளில் வந்து பச்சரிசி ஒன்றுங்க. பச்சரிசிக்கு மேலே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வச்சு ஐந்து முக தீபத்தை நான் ஏற்றிக்கிறேங்க. பொதுவாகவே வராகியனை வழிபாடு அப்படின்னா ஐந்து தீபங்கள் ஏற்றலாம், இல்லைன்னா ஐந்து முக தீபங்கள் ஏற்றலாங்க. சிவப்பு திரி இருந்தால் ரொம்ப விசேஷங்க. இல்லாத பட்சத்தில் மஞ்சள் திரி, வெள்ளை திரி, எந்த திரி வேணாலும் போட்டுக்கலாங்க. இப்போ வந்து ஐந்து வெத்தலைக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேங்க. வந்து அந்த ஐந்து வெற்றிலைக்கு மேலே நம்ம பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாங்க. செவ்வரளி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. அதுக்கு நடுவில் சின்னதாக ஒரு தட்டு, தட்டில் வந்து பச்சரிசி, அந்த தட்டுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பச்சரிசி, அந்த பச்சரிசிக்கு மேலே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம். ஐந்து அப்படின்றது குபேரருக்கு உரிய எண். அதே போல் தாங்க வராகி அன்னைக்கு உரிய எண்ணும் ஐந்து தாங்க. அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சு அதுக்கு மேலே அகல் விளக்கு. பொதுவாகவே பஞ்சமியில் வந்து ஐந்து முக தீபம் ஏற்றணும், அப்படி இல்லைன்னா ஐந்து அகல் விளக்குகளை வந்து நேராக வச்சு கூட ஏற்றலாங்க. இப்போ வந்து ஒரு தட்டில் பச்சரிசி வச்சுருக்கிறேன். பச்சரிசிக்கு மேலே ஐந்து ரூபாய் நாணயம் வச்சு ஐந்து முக தீபம். சிவப்பு கலர் திரி இருந்தால் ரொம்ப விசேஷங்க. சிவப்பு கலர் வராகி அன்னைக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு கலர் அப்படின்றதுனால சிவப்பு கலர் வைக்கலாம். அந்த தட்டுக்குள்ளேயும் அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் நம்ம டைம் எடுத்து செய்யணுங்க. உங்ககிட்ட பூக்கள் இருக்குன்னா அழகாக அலங்காரம் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம அலங்காரம் பண்ணி ஒரு தீபத்தை ஏற்றுறோமோ அந்த அளவுக்கு நம்ம மனசும் ரொம்ப சந்தோஷப்படுங்க, தெய்வங்கள் மனசும் சந்தோஷப்படும். இதெல்லாம் செஞ்சாதான் கடவுள் வந்து நமக்கு நல்லது செய்வாங்களா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. நமக்கு வந்து மனசுக்கு ஒரு திருப்தி வரணுன்றதுக்காக நம்ம இதெல்லாம் செய்கிறோங்க. இப்போ வந்து அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு ஒரு ஐந்து முக தீபம் மண் அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஐந்து முக தீபங்க. சிவப்பு கலர் திரி போட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் தாங்க விட்டுருக்கிறேன். நெய் வாங்கிட்டு வரணுங்க. நெய் கொஞ்சம் காஸ்ட்லின்றதுனால வாங்கிட்டு வரலைங்க. வாங்கின்னு வரணுங்க. ஆனால் நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ வர எல்லா நெய்யும் ஒரிஜினல் நெய்யா அப்படின்னு கேட்டால் அப்படியும் இல்லைங்க. அதில் வந்து ஒரு பத்து பர்சன்டாவது நெய் இருக்கும் அப்படின்றதுனால தான் நல்ல ஒரு பிராண்டாக பார்த்து வாங்குறேங்க. இப்போ நாட்டு மாடு வச்சுருக்கவங்க கிட்ட கேட்டு வாங்கலாம். இப்போ நான் இருக்கிற இடத்துல அந்த மாதிரி எதுவும் கிடைக்காது அப்படின்றதுனால நல்லெண்ணெயே வாங்கிக்கிறேங்க. முக்கியமான விஷயம், வெள்ளிக்கிழமையில் இந்த மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர தீபம் ஏற்றும் போது நெய் தீபம் ஏற்றிக்கிறாங்க. அதில் ஒரு பத்து பர்சன்டாவது நெய் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தாங்க நெய் தீபம் ஏற்றுறோம். இப்போ வந்து சிவப்பு கலர் திரி போட்டு தீபம் ஏற்றிக்கலாங்க. இந்த தீபம் ஏற்றும் போது நம்ம வராகி அன்னையோட காயத்ரி மந்திரம், மூல மந்திரம், வராகி அன்னையோட திருநாமங்கள் நமக்கு ஏதாவது தெரியும்னா அப்படி சொல்லலாங்க. எனக்கு வந்து இந்த மந்திரங்கள்லாம் வந்து மனப்பாடமாக தெரியுன்றதுனால சொல்லிக்கிறேங்க. ஓம் ஷியாமலாய வித்மகே அலசாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். அதோட ஓம் குண்டலி புரவாசனி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே.
அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே அப்படின்ற வராகி அன்னையோட பவர்ஃபுல் மந்திரத்தையும் அன்னையோட திருநாமங்கள் பஞ்சமி தண்டநாதா சங்கீதா சமய சங்கீதா சமயேஸ்வரி வார்த்தாளி வாராகி போத்ரினி சிவா மகாசேனா ஆக்ஞா சக்கரேஸ்வரி அரிக்னி அப்படிங்கிற வராகி அன்னையோட பன்னிரெண்டு திருநாமங்களை சொல்லலாங்க. அதோட வேண்டுதல் நிறைவேற இன்னொரு மந்திரமும் இருக்குங்க. அது வந்து இன்னைக்கு காரிய சித்தி நேரத்தில் நம்ம சொல்ல வேண்டிய மந்திரங்க. தேய்பிறை பஞ்சமி திதி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம் நம்மளை விட்டு படிப்படியாக குறைஞ்சி ஒரு கட்டத்தில் அது காணாமலே போகணும் அப்படின்னா வராகி தாயை பஞ்சமி திதியில் நம்ம வழிபாடு செய்யணுங்க. அதிலும் குறிப்பாக தேய்பிறை பஞ்சமி திதியில் கஷ்டம் கஷ்டங்கள் காணாமல் போகணும் அப்படின்னா வராகி அன்னை வழிபாடு செய்யணுங்க. குறிப்பாக காரிய சித்தி நேரம் அப்படின்னு ஒரு ஒரு மணி நேரம் இருக்குங்க. அந்த ஒரு மணி நேரத்தில் நம்ம இந்த மந்திரத்தை சொல்லி என்ன கேட்டாலும் என்ன நினைச்சாலும் அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தேய்பிறை பஞ்சமி திதியில் நம்மளுடைய கஷ்டங்கள் காணாமல் போகணும் அப்படின்னு தாங்க நம்ம வேண்டிக்கணும். கடன் சுமை தேரணும், நோய் நொடி சரியாகணும், வீட்டில் இருக்கிற வறுமை நீங்கணும், எதிரி தொல்லை விலகணும் அப்படின்னு நம்மளுக்கு வந்து எது எது கஷ்டங்களெல்லாம் போகணுமோ அதை வந்து வேண்டுதலாக வைக்கணுங்க. வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு கடன் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாதுங்க. செல்வம் பெருக்கணும், பணம் பெருக்கணும், வாழ்க்கையில் உயர்ந்துக்கிட்டே போகணும், சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கணுங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. தேய்பிறை என்ன என்ன வளர்பிறை என்ன அப்படின்னு சொல்லி. அதோட காரிய சித்தி மந்திரம். முதல்ல காரிய சித்தி நேரம் எப்போ வருது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஏழே காலிலிருந்து எட்டே கால் வரைக்கும் காரிய சித்தி நேரமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த நேரத்தில் நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் பொதுவாகவே பஞ்சமி திதி என்றது சக்தி வாய்ந்த நாள் தான், வராகி அன்னைக்கு உரிய நாள். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த குறிப்பிட்ட நேரம் ஏழே காலிலிருந்து எட்டே கால் வரைக்கும் காரிய சித்தி நேரமாக சொல்லப்பட்டிருக்குங்க. அப்போ சொல்ல வேண்டிய காரிய சித்தி வராகி மந்திரம் ஓம் ஐம் க்ளம் அதிசயக்காரி சித்திதாய மகாவாராகி நமோ நமக. ஓம் ஐம் க்ளௌம் அதிசயக்காரி சித்திதாய மகாவாராகி நமோ நமக அப்படின்ற மந்திரத்தை நம்ம அந்த ஒரு மணி நேரம் ஃபுல்லாகவும் சொல்லலாங்க. உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா ஒரு மணி நேரம் ஃபுல்லாகவும் சொல்லலாம். முடியாதவங்க ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் எத்தனை தரம் சொல்கிறோம் அப்படின்ற கவுண்டிங்லாம் கணக்கு கிடையாதுங்க. நீங்கள் வந்து சொல்கிற அந்த டைமிங் தாங்க கணக்கு. அத்தனை தரம் மனசார நம்மளுடைய எல்லா பிரச்சனையும் தீரணும், கஷ்டங்கள் தீரணும், நோய் நொடி தீரணும், வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீரணும் அப்படின்னு சொல்லி மனசார நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே நான் வந்து அர்ச்சனையும் பண்ணிக்கிறேங்க. ஓம் ஐம் க்ளம் அதிசயக்காரி சித்திதாயே மகாவாராகி நமோ நமக அப்படின்னு சொல்லிக்கிட்டே அர்ச்சனையும் பண்ணிக்கிறேங்க. நம்ம வந்து இந்த டைமில் நம்ம மனசுக்குள்ளே என்ன கஷ்டம் இருக்கோ அதை வந்து வராகி தாய் முன்னாடி வச்சிருந்தாங்க. அந்த கஷ்டங்கள்லாம் என்னை விட்டு போகணும் அப்படின்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கணுங்க. பிரார்த்தனை எல்லாம் முடிச்சுட்டு நம்ம தீப தூப ஆராதனை காமிச்சிக்கலாங்க. ஒரு கப் சாம்பிராணி ஏற்றி வச்சு அதில் நல்ல ஒரு வாசங்க, அதுலேயும் ஒரு பிஞ்சு வந்து ஜவ்வாது பவுட்ரு போட்டிருக்காங்க. போட்டுட்டு நம்ம வந்து வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு வராகி அன்னைக்கும் காமிச்சிக்கலாங்க.
அதேமாதிரி நெய்வேத்தியமாக இன்றைக்கி என்ன வச்சுருக்கிறேன் அப்படின்னா பழங்கள் வச்சுருக்குறேங்க. வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்ச பானகம் வச்சுருக்குறேங்க. வச்சுட்டு அதையும் எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு வராகி அன்னைக்கும் காமிச்சிட்டு என்னுடைய பூஜையை வந்து நான் நிறைவு செஞ்சிட்டேங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. சமீபமாக ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அவங்க இப்போ தான் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணியிருக்கிறாங்க. பூஜை அறை வந்து அவங்களுக்கு வந்து தலைவாசலுக்கு நேராக வந்திருக்கான் அந்த பூஜை அறை. அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு வந்தவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு வீடு கட்டுறதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தாங்க. அதுவும் வாடகை வீட்டில் கஷ்டப்பட்டு ஓனர்கிட்டலாம் கஷ்டப்பட்டு ஒரு வீடை கட்டிட்டு போகிறதுன்றது அவங்க வச்சது தவறுதலாக கூட இருக்கலாம் வாஸ்து பிரகாரம். அது வந்து நீங்கள் நல்ல எண்ணத்தில் கூட சொல்கிறதா கூட இருக்கலாம். அது சொல்கிற முறைன்னு ஒன்று இருக்குங்க. டக்குன்னு வாயை விட்டுடக்கூடாதுங்க. இதுன்னு கிடையாதுங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே கூட நம்ம வந்து டக்குன்னு அந்த ஒரு வார்த்தையை சொல்லவே கூடாதுங்க. இப்போ கல்யாணம் ஆகி ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சுன்னா நம்ம நல்ல நினைப்போட தான் கேட்பீங்க நீங்கள், இந்த குழந்தை இல்லையா, இத்தனை வருஷம் ஆச்சே குழந்தை இல்லையா அப்படின்ற கேள்வி. ஒரு கல்யாணம் நடக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு அறுநூறு பேருக்கு சாப்பாடு செய்கிறாங்க அப்படின்னா அதில் சின்ன குறைகள் இருக்க தான் செய்யும். அதை வந்து பெருசாக என்ன பெருசாக சாப்பாடு போட்டாங்க, நல்லாவே இல்லை சாப்பாடு அப்படின்னு டக்குன்னு வாயை வெட்டுறது. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த சாப்பாடெலாம் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. சின்ன குறை நிறை இருந்தாலும் நல்லா இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க, நல்லா இருந்தது, மணமக்களை சந்தோஷமாக வாழ்த்திட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லணுங்க. அதோட ஒரு வீடு கட்டிட்டு போகும்போது அதில் ஏதாவது ஒரு குறை சொல்கிறதுக்குன்னே ஆளுங்கன்னு இருக்க தாங்க செய்கிறாங்க. அது தவறுதலாக இருந்தால் கூட அந்த வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாதுங்க. இதை வந்து நம்ம மாற்றிக்கலாம். நல்ல மனசோட சொல்கிறோன்னாலும் அதை மெத்தட் வேறு மாதிரி மாற்றி சொல்லலாமே தவிர்த்து டக்குன்னு வந்து அந்த வார்த்தையை விட்டுடாதீங்க. அது எவ்வளோ பெரிய கஷ்டம்ன்றது எனக்கும் தெரியும், நானும் அனுபவிச்சிருக்கிறேன். அதனால் இது ஒரு ரெக்வஸ்ட்டாக உங்ககிட்ட கேட்குறேங்க. அந்த மாதிரி யார்கிட்டையும் டக்குன்னு சொல்லிடாதீங்க. அது தவறுதலாகவே இருந்தாலும் அது சொல்கிற மெத்தடுன்னு வேறு மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கலாங்க. இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வராகி அன்னைக்கு நெய்வேத்தியமாக பானகம் கொடுக்குறேங்க. இதில் நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. டவுட் படுறவங்க டவுட் பட்டுக்கிட்டே இருங்க. நாம் செய்கிற பூஜையை கடவுள் ஏற்றுக்கிட்டாங்களா அப்படின்னு நாம் நம்பினா போதுங்க, மற்றவங்க நம்பணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. வராகி அன்னையோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனசார நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.